Purnima.
ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, தங்கமான பொண்ணு, ரொம்ப humble. All the best to her. ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ணுறாங்க, ஆக்ட் பண்ணுறாங்க, நல்லா வருவாங்க ஃப்யூச்சரில், ரொம்ப நல்லா வருவாங்க. பயங்கர ஆர்டிஃபிஷியலாக இருக்கிறது எனக்கு பிடிக்கல. Have to be normal always. எத்தனை நாளைக்கு அந்த மாதிரி வந்து ரொம்ப அடுத்தவங்களுக்கு தகுந்த மாதிரி வெளியில் ஒரு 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 விதமான ஒரு ஒரு ஃபேஸும் ஒரு அப்படி ஒரு எக்ஸ்போஷர் எனக்கு பண்ண தெரியாது. எனக்கு பிடிச்சதை நான் செஞ்சுருக்கேன். யாருக்காகவும் எந்த விஷயத்துக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் என் மனசுக்கு எது சரின்னு பட்டதோ அதை நான் செஞ்சுருக்கேன். எனக்கு என்ன செய்யணும்னு நினச்சேனோ அதை நான் கண்டிப்பாக செஞ்சுருக்கேன். எல்லாருமே சேஞ்ச் ஆகும் இல்லை? ஓ, இந்த சேஞ்சஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆக்சுவலாக. பிக் பாஸ் என்னை பற்றி என்ன தெரியும் தானே தவிர அது உண்மை கிடையாது. இதுதான் உண்மை. இது என்னவோ அதை அப்படியே நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். டெலிவிஷன்றது வந்து இப்போ எனக்கு ஒரு ரீஎன்ட்ரி மாதிரி. ஸோ அதனால் இது ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கோம். பார்க்கலாம் இனிமேல் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். So thank you so much. Bye from Vichu. Call me Vichu, not Vichitra. Okay, bye.